அந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு ரெண் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் ஒன்று இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவான் சுக்ரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார் செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல அதாவது விருச்சிகத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலே பிறந்துடுறது இந்த வாரம் பிறந்துடுறதுனால தனுர் மாதம் பிறந்துடுறது மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான் இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு போகிறதும் ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன இருக்கார் இதுதான் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரணும் போகிற ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம் சஷ்டி ச அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்வாள் குழந்தை பிராப்திக்காக வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் ஏதோ எதிராளிகளை வெற்றி கொள்வதற்காக சஷ்டியில் விரதம் இருப்பதும் மிகவும் பெரிய ஏற்றம் இந்த வாரத்தில் இருபதாம் தேதி சனி பயிற்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி சனி பயிற்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது அதனுடைய சனி பயிற்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன் அவசியமாக பாருங்க ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன் பாருங்கள் இந்த வாரம் பார்த்தாலேயேனால் இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி அதாவது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் இருக்கிறதுலேயே ஏகாதசி இதுலேயே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மிகப்பெரிய விசேஷம் ஃபுல்லாக உண்ணா நோன்பு இருக்கிறது அதாவது இப்போ எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் இருந்து அடுத்த நாள் காலத்தால் துவாதசி பாரணம் பண்ணுறது தான் விசேஷம் வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி மொத்தம் முழிச்சுன்னு இருக்கிறதும் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப இதுவாக இருக்கும் அதாவது திருக்கோலமாக இருக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி வைணவர்களுடைய ஒரு பெரிய ஏற்றமான காலம் இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா சுக்லபட்சத்தில் வரக்கூடிய பதினோராம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச பதினோராம் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம் அதற்கு பிறகு வந்து பிரதோஷம் அதாவது இந்த வாரத்தினுடைய அதாவது இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம் அதாவது சிவரா ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தையும் சிவராத்திரின்னு சொல்லுவாள் அதாவது பிரதோஷ காலம் இது சாயந்தரம் அஞ்சரம் அஞ்சே ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் அதாவது சந்தியா காலத்தில் வந்து தீபாராதனை கட்டுவோம் அதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதை வச்சுப்பா அந்த இது அதாவது பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அன்னைக்கு சிவபுரமான சேவிச்சிட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த விரதத்தை முடிக்கிறது வழக்கம் இந்த மாதிரியான விரதம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் இல்லைன்னா வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கக்கூடியவாள்லாம் இருக்குது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது சரி இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தேன்னா கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திர சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக் கட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும் ஏன்னா இந்த வாரத்தில் யாருக்கு சந்திராஷ்டிரமம் வந்ததுனாலும் அகத்திக் கீரை கட்டு வாங்கிட்டு போய் கொடுங்க வேணால் இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது அதனால் கண்டிப்பாக கோசாலைக்கு போய் அகத்திக் கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் எல்லா விதமான தடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனவரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு ஆஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுங்க உங்களுடைய பிறந்த ஊர் அதை தவிர உங்களுடைய நேம் தந்தை பெயர் தாயார் பெயர் கொடுத்தேன்னா உங்களுடைய சார்ட்டை போட்டுவிட்டு ஏதாவது சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது லக்ன சந்தியோ ராசி சந்தியோ நட்சத்திர பாத சந்திகள் இருக்கா என்னன்றதை பார்க்கணும் பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய இன்றைய கோள்சார நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லி எந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் தனுசு மூலம் போராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராசியில் இருக்கார் அதாவது உங்களுடைய மூதாதையர்களின் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் திடீர் ப பயணங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கரன் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் பணவரவு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இது எல்லாம் வரக்கூடிய காலகட்டம் புதிதாக வீட்டுக்கு வந்து என்ன சொல்கிறது வெள்ளி சாமான்கள் வாங்குவீங்க வைரம் வைரம் போன்ற வைரம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்கு இந்த வாரத்தில் பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியையே பார்க்கறது பெரிய விசேஷம் குரு சூரியனை பார்க்கறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனாலே இதனால் வந்து திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை இல்லாத இருக்கிறவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதுவும் லெக்சரர்ஸ் இந்த ப்ரொஃபஸர்ஸ் இந்த கோல்டு ஸ்மித்து அதை தவிர வந்து இந்த கோல்டு ஆர்னமெண்ட்ஸ் பண்ணுறவங்க நகாசு வேலைகள் பண்ணுறவங்க தங்க லோன் கொடுக்குறவங்க தங்கத்துக்கு லோன் பைசா கொடுக்குறவங்க கந்து வட்டி விடுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அம்மையே போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கார் மூன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பதினெட்டாம் தேதியிலிருந்து பத்தொம்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதே ஒம்போதில் ஒம்போதே முக்கால் வரலாம் வருகிற இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் ஏன்னா இந்த வாரம் வந்து ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ஏழரை சனி எல்லாம் வந்து நிவர்த்தியாகி உங்களுக்கு ஏழாம் மூன்றாம் இடத்துல சனி பகவான் போடுற பெரிய ஏற்றம் இருபதாம் தேதிக்கு மேலேருந்து பெரிய விசேஷம் உங்களுக்கு கொஞ்சம் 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 படிப்படி படிப்படியாக வித்த ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் ஏன்னா சனி பகவான் உங்களை விட்டு போகும்பொழுது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு தான் போவர் ಕವಲಪಡ உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம் முடிசூடா மன்னன்னு சொல்லக்கூடியது என்னுடைய சனி பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்க அதில் பெரிய எல்லாம் சொல்லியிருக்கேன்றதையும் பாருங்க உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார் பத்தொன்பதாம் தேதி ராத்திரியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினொன்றரை மணி வரல வருகர் இந்த காலகட்டத்தில் தாயின் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிதாக வீடு முனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துக்கு சந்திர பகவான் போற குரு சந்திர யோகம் யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக பெருமை வரும் புதிய பதவி புகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் போய் உச்சப்பட்டு போகிற எட்டாம் அதிபதி எட்டுக்கு பதினொன்றில் போய் உச்சப்படுறதுனால புதுசாக வந்து புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பணவர வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் வந்து நீங்கள் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வாங்க தனுர் ராசி இந்த வாட்டி மார்கழி மாதம் மூல நட்சத்திரமும் வரும் தனுர் மாதம் மூல நட்சத்திரமும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் வந்து அது வர்றதுக்கு இன்னும் நாள் இருக்குது ஏன்னா இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே அவிட்ட நட்சத்திரத்தில் ஆரம்பித்து ரோஹிணி நட்சத்திரத்தில் முடிகிறது அதனால் இன்னொரு பதினேழு பதினெட்டு நாள் இருக்கும் இருந்தாலும் தனுர் மாதம்ன்றதுனால வந்து அஞ்சு போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் வரும் லோகா சமஸ்தா சுகினோ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்